ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூறாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரராகிய தாவீது அவர் ஒரு மேய்ப்பனாய் காணப்பட்டார். எனவே ஒரு மேய்ப்பனானவன் எப்படிப்பட்ட தன்மை உடையவராய் இருந்தார் என்பதற்கு தாவீது தன்னுடைய அனுபவங்கள் மூலமாக அவர் நன்றாக அறிந்து வைத்திருந்தார். ஒரு முறை சவுலுக்கு முன்பதாக தன்னுடைய சாட்சி அவர் சொல்லுகிறார். அதாவது, ஒரு முறை ஒரு சிங்கமும் ஒரு முறை ஒரு கரடியும் வந்து என்னது என்னுடைய ஆட்டை கவ்விக்கொண்டது. உடனடியாக நான் அவைகளை மேற்கொண்டு அந்த மிருகங்களின் வாய்க்கு அவைகளை தப்பிவிட்டேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஒரு மேய்ப்பனானவன் தன்னுடைய மந்தைக்கு நல்ல மேய்ச்சலை கொடுக்கிறான் என்பதையும் அவர் நன்றாக அறிந்து வைத்திருந்தபடியால் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார் என்றும் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது அந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை பாடுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பிரதான மேய்ப்பனாய் காணப்படுகிறதான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நம்மை முற்றிலுமாக ஒப்பு கொடுப்போமானால் அவர் நம்மை நடத்துவார். அவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில மேய்ச்சலான கா பாதையிலே அவர் வழி நடத்துகிறவர். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் சந்தித்து அவர் நீதியின் பாதையில வழி நடத்துகிறவர். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாக நிச்சயமாக நாம் காணப்படுவோம். இந்த காலை வேளையில நம்ம தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாமா? நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா பிரதிகூலமாய் காணப்படுகிற எதிரி எதிரடியாய் காணப்படுகிற காரியங்கள் சகலவற்றை மாற்றி நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களையும் ஒரு விடுதலையும் ஒரு ஒரு சமாதானத்தையும் கர்த்தர் கொடுக்க வேண்டுமானால் நம்ம தெய்வ சமூகத்திலே பரிபூர்ணமாக நாம் அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தரை தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் மே ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமா இருக்கிறோம் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல இந்த காலை வேளையிலே அவரை அறிகிற அறிவினாலே ஒவ்வொரு நாளும் வளர்ந்து பெறுகிறவர்களாக நாம் மாற வேண்டும். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்கிறதான ஒரு நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் காணப்பட வேண்டும். அப்படி நாம் காணப்படுகிறதான பொழுது அவர் நிச்சயமாக நம்மை நல்ல ஒரு பாதையிலே, நல்ல மேய்ச்சலான பாதையிலே நம்மை வழி நடத்துவார், நம்மை பாதுகாப்பார், நம்மை ஜீவனுக்கு ஏதுவான பாதையில வழி நடத்தி எல்லா விதமான ஆசீர்வாதத்தின நன்மையினாலும் நம்மை முடிசூட்டுகிற ஒரு தகப்பனாய் காணப்படுகிறார். உடைய கரத்துல நம்மை அர்ப்பணிப்போம். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுடைய பிரதான மேய்ப்பனாக இருந்து ஒவ்வொரு நாட்களும் அப்பா நல்ல மேய்ச்சலின் பாதையிலே நீர் எங்களை வழி நடத்துகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்முடைய ஜனங்கள் அப்பா, நீர் எங்களுடைய பிரதான மேய்ப்பராய் காணப்படுகிறீர். தகப்பனே, நீர் மந்தையாய் காணப்படுகிற எங்களை அப்பா சரியான பாதையில வழி நடத்தி எங்களை ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே நீர் போஷிக்கிறீர். அதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலை வேளை தம்முடைய திருப்பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நோக்கி பாருங்க. அவர்களுக்கு வேண்டிய எல்லா விதமான காரியங்களையும் தேவைகளையும் தகப்பனே நீங்க சம்பூர்ணமாக நிறைவேற்றி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் வார்த்தைகளை கொண்டு தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டுவீராக. நன்மையினால் முடிசூட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.